அனைவருக்கும் வணக்கம் உதயகுமார் சாருக்கும் வணக்கம் தேனப்பண்ணன் சார் வணக்கம் கடல்பண்ணன் சாருக்கு வணக்கம் திருவெந்த சாருக்கு வணக்கம் இந்த விழாவில் தொகுப்பாளராக நட்புக்காக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் சேந்தமணன் சார் அவர்களுக்கு இயக்குனர் செந்தரன் சார் அவர்களுக்கு நட வந்து நட்பின் பிரதிபலிப்பு ரஞ்சித் சாரோட நட்பு இதில் பாடலாசிரியர் எல்லா பாடலும் வந்து அதுக்கு வாழ்த்துக்கள் இப்போ நாங்களாம் இப்போ எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டிப்போம் எங்கள் படத்தில் நாங்கள் பாட்டு பெரிய விஷயம் அது எங்களுக்காங்களே கொடுத்துக்கிற வாய்ப்பு இன்னொருத்த படத்தில் பாடலாசிரியாக வாய்ப்பு கொடுத்தா தான் அவர் முழுவதும் பாடலாசிரியர் நாங்கள் ஆசை தானே இது இது வந்து ரஞ்சித் சார் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையில் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாரு அதனால் நீங்கள் ஒரு முழு பாடலாசிரியராக வெற்றி அடைஞ்சிருக்கீங்க அந்த ஃபஸ்ட்டு அந்த சாங் சென்டிமெண்ட் அது ரொம்ப அது ஒரு சின்ன அப்பாட்டு மாதிரி இல்லை அதில் என்ன அதில் புதுமைன்னா ரொம்ப ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து இல்லாமல் சாதாரணமாக ஒரு வில்லேஜில் ஒரு பாறை பாட்டு மாதிரி தெரிஞ்சு தவிர ஒரு பாடலுக்கான இலக்கணத்தை மீறி அழகாக ஒரு பாசத்தின் பதிவு இசையம்பாளருக்கு அப்புறம் அந்த டேவிட் சான் அது வரிகள்லாம் சிறப்பாக இருந்துச்சு அந்த ரெண்டு சார் இன்ட்ரி அவர் அறிமுகம் போய் எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கார் இப்போ பழிச்சோம்னா அதே அதே ஒரு மலர்ச்சி அதே ஒரு புத்துணர்ச்சி அந்த அந்த சிரிச்சம்போம் இவர்கிட்ட பிடிச்சது நடிகளை கேஆர்ஜா நடிகர் ரஜித் சார் புன்னகை மன்னன் எங்கே பார்த்தாலும் சரி எங்கே எப்போ பார்த்தாலும் அதில் வந்து ஒரு சோர்வு இருக்காது எப்போவுமே அவர் கவலை இருக்காது

காதல் காதல்ன்றது பழைய உடம்பு ஆயிடுச்சு ஆனா ஒரு சிலர் பழைய காதல்கிட்ட பேசுற மாதிரி ஒரு பேச சுகமா இருக்குமா இதுல இருந்து காதல் சுகமா இருந்து இன்னைக்கும் பழைய பேசி பேசியிருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு அது ஒப்பில இருப்பாரு பழைய காதல்கிட்ட எப்படி பேசுறோமோ அந்த ஒரு சுகம் புத்துணர்ச்சி ரஞ்சி சார் பேசுற மாதிரி இருக்கு தொடருங்க நான் நல்ல வச்சு தொடர்பான பழைய காதலிக்கு அவரோட ரஸ்மெண்ட் தெரியாம பாத்துங்க பிரச்சனை அப்போ நம்ம படுத்த ரெண்டாம் கதாநாயகன் அனீஷ் ஆறு விஷயம் சொன்னார் மாங்கனி என்ற அல்பியா அவளை பிடிச்சி இழுக்கும்போது அவன் கேட்டு அத்தம் வச்சுனாரு இருக்க தேவையில்ல சுண்டு நாள் வரும் அந்த மாதிரி கடல் மாங்கனிக்கு சுண்டு நாள் அத்த வரும் நீங்க வேற பிடிச்சிருத்திருக்கீங்க டெய்லி நெயில் கட் பண்ணுங்க இது கண்டினியூ தேவையில்லை ரத்தம் வர மாதிரி பிடிச்சிருக்கியா அப்போ கண்டினியூட்டி கட் பண்ணுங்க கட்டினப்போ பார்ட் டூ எடுப்பாங்க அதுக்காக நீ கண்டினியூ வளர்த்துக்கிட்டு இருக்காதுங்க மாங்கனி தான் ஈரோனியா இருக்கும் நீங்க பிடிக்க வேண்டியது இருக்கும் பார்த்து அப்புறம் இந்த மேடையில் இன்னொன்று நிறைய அந்த நன்றியோட வெளிப்பாடு விசுவாசத்தோட வெளிப்பாடு நீ பார்த்தா ரஜி சார் எந்தளவுக்கு ஒரு நல்ல நடிகர் நல்ல ஒரு மனமுள்ள நடிகர் அப்படின்னு எடுத்துக்காட்டு இவர் வைத்து இயக்க இயக்குநரெலாம் வந்துட்டாங்க நிகழ்ச்சி வந்துச்சு வேலுமுருகன் சார் ஒரு மறுமணர்ச்சி பாரதி சார் செந்தம் வந்து சிந்து பூ இயக்குனர் செந்தம்மன் வந்து நிகழ்ச்சியை தோற்று வாங்கியிருக்கார் இது எல்லாமே நட்புக்காக வந்திருக்காங்க இது இந்த நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அதிசயம் நன்றியோட வந்திருக்காங்க கீழ அதுதான் இன்னைக்கு சினிமாவில் இல்லாமல் இருக்கிற விஷயம் இங்கே இருக்குது முதல்ல வாழ்க்கையில் ஏன்னா இப்போ எந்த அளவுக்கு ரஜினி சார் நல்லவராக இருந்தால் நல்ல எண்ணம் உள்ளவராக இருந்தால் நன்றியை மறக்காதவராக ஒரு நடிகராக இருந்தால் இன்னைக்கு நன்றி ஒரு இருப்பதும் பெரிய விஷயமா இருக்குது சினிமாவில் அதோட அதுக்கு சாட்சி அதுக்கு ஆதாரம் தான் அவருடைய இயக்குநர் எல்லாமே இங்கே வந்திருக்காங்க முதல்ல எந்த நடிகர் தன்னை வைத்து இயக்கிய நட இயக்குநரை மதிக்கிறாரோ அவன் தான் முதல் நல்ல நடிகர் இல்லைன்னா என்ன நடிகர் சம்பாதிக்க நடிகர் அவ்வளோதான் பஸ்ட்டு மனுஷனாக இருக்கணும்டா நல்ல மனுஷனாக இருக்காரு நல்ல நடிகராக இருக்காரு இப்போ அடுத்த அவதாரம் இயக்குனர் கட்டான கரெக்டான முடிவு எடுத்துருக்காரு ஏன்னா இப்போ நிறைய இயக்குநருக்கு நடிகர் ஆயிட்டேன் சப்தி பிஸி ஆகிட்டாரு கௌதமன் சார் நல்ல அளவான மென்மையான காதல் எடுத்துருந்தார் ஆமாம் அது மாதிரி அடுத்து அவரு கௌதமன் சார் அவரு நடிகர் தேனப்பன் சார் ஆமா கனல் கண்ணன் அவரு வந்து அவர் காவிய நடிகர் ஆமா தேனப்பன் வந்து ஓவிய நடிகர் தேனப்ப அவர் கனல் கண்ணன் வந்து காவிய நடிகர் ஆமாம் அந்த காவியத்தை விடவே மாட்டார் அந்த இடம் படி வரும் அந்த காவியத்தை வச்சுட்டு வர பாருங்க துண்டு போடாது பாருங்க யாராவது வேற உட்கார கூடாது அப்போ அளவுக்கு அவர் கௌரவமான ஆளாக இருக்காரு ஆமாம் அதனால் அவர் காவிய நடிகர் ஒரு நிறைய பேர் இப்போ எங்கள் இயக்க சங்க தலைவர் ஆர் உதயகுமார் சார் காலிச்சிட்டு டைட் ஆகிடுச்சு நாளைக்கு நான் படத்தா கூட கால்சி கேட்டு வாங்க கொஞ்சம் நிலம இருக்கார் அவ்வளோ பிஸி லோக்கல் இருக்கதே இல்லை கேட்டால் நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன் கோயம்புத்தூர் இருக்கேன் ஹைதராபாத்தில் இருக்கேன் இந்த அளவுக்கு சங்க தலைவர் மட்டும் இல்லை நடீச தலைவராக இருவார் அவ்வளோ தலை அந்த அளவுக்கு நடி ரைட்டர் சார் பிஸியாக எஸியாக இருந்தால் தான் அவருக்கு மார்க் அர்த்தம் அர்த்தம் தர தான் இருக்காரு அது இல்லை அர்த்தம் நான் உங்களுக்கு ஒரு பிஆர் போய் வேலை பார்க்குறேன் என்ன நான் பண்ண நம்மளை படம் உங்களுக்கு கம்மி பண்ணி தரேன் கமிஷன் கொடுத்துருங்க ஆமாம் அதுவும் அதில் கூட்டு கொடுக்குறாரு அதில் என்னென்னா இப்போ நிறைய இயக்குநர்கள் வந்து நடிகர் ஆகும்போது நடிகர் இயற்கை ஆகக்கூடாது அப்போ எங்களுக்கு போட்டி ஏயா யார் நீங்களும் நடிகர் ஆவியோ நாங்கள் நடிகர் நாளைக்கு நடிச்சிட்டே போயிடணுமா நாங்களும் இருக்கிற ஆகிறோம் அந்த ஒரு கோபத்தில் வந்து என்னன்னு தோணுது தலைவரே அது அடுத்து கடைசி வாக்க நடிகரில் புரட்சித்தர் எம்ஜிஆர் பிஸியா இருக்கும்போது அவர் குழஞ்சுட்டு வடிவன் நாடோரி மன்னன் மதேமர சுந்தரபாண்டியன் டைரக்ட் மிகப்பெரிய டீச்சர் அவர் படங்களே அதிக வசூல் பண்ண படம் உள்ளம் சுற்று வாலிகன் அவர் தான் டைரக்டர் நடிகராக டைரக்டராக ஜெயிச்சவர் நம்ம புரிச்சி தருவார் அப்போ நிறைய பேர் இப்போ கமலாசன் சார் ஃபஸ்ட்டு ஹேராக மாதிரி பண்ணார் அப்புறம் தான் விசுவரோம்தான் வெற்றி அடைஞ்சது அவருக்கு அப்புறம் நடிகர் இயக்குனராக வெற்றி அடைஞ்சிட்டாரு அப்புறம் நம்ம நடிகர் ராஜிக்கன் சார் அண்ணா யாருண்ண எக்கோ மாதிரி இருக்கு அப்புறம் அவர் இயக்குனர் ஆகிட்டார் இயக்குனரானால் கமல் ரஜினி சார் படங்களுக்கு ஈக்குவலான பிஸ்னஸ் ஒரு பெரிய ஒரு ஜெயிச்சார் டிஆர் நிறைய மாதிரி நிறைய நடிகர்கள் வந்து இயக்குனராக ஜெயிச்சிருக்காங்க அப்புறம் சிம்பு நம்ம சிம்பு சார் வல்லவன் படம் பண்ணார் அந்த வல்லவன் பிடிசர் நான் போல பொருள் பேசும்போது தான் பேசியிருப்பாங்க ஜெயப்பண்ணு சார் தான் அந்த வல்லவன் படத்தை புடிசார் அந்த படத்துல எனக்கு பாட்டு எழுத்து வாய்ப்பு கொடுத்தாரு அவரு அம்மாடி ஒன்ன எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்து நல்ல ஒரு ஹிட் சாங்கு வாய்ப்பு கொடுத்தாரு இந்த பல்லப்பன் அதனால செந்தமணி சார் நானும் இன்னொரு படத்துல பாட்டு எழுதி நானும் ஒரு பாடலா சரிடா உங்களுக்கும் உங்களுக்கும் முழு போனா போனப்பன் கொடுத்தாரு அவரு அது மாதிரி தியானம் பண்ணு சார் ஆமா இல்லை எந்தாலும் நீட்டு கொடுத்த யாரு அவளுக்கு துட்டு கொடுத்தது முக்கியம் அவளுக்கு முதல் முறை ஒரு பாடலுக்கு நான் அமௌண்ட் சொல்லிடுறேன் அப்போ பதினெட்டு ஒரு பதினேழு வருஷம் இருக்கணும் பதினோரு வருஷம் அப்போ ஒரு பாட்டுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தாரு வந்து வேலை ட்ரஸ் தெரியல குறிப்பிட்டு தெரியல மாட்டான்னு பரவாயில்ல ரஞ்சித் சார் ஒரு நடிகர் இயக்குனராக மாறி அதுக்கு சரியான ஒரு ரீசன் வேணும் சரியான ஒரு அர்த்தம் வேண்டும் சும்மா வந்து அவர் இதில் இறங்கியிருக்க மாட்டார் ஏதோ ஒன்று பாதிச்சு அந்த பாதிப்போட வெளிப்பாடு சமூக நல்ல விஷயம் சொல்லணுங்கிற ஒரு அக்கறை இதுதான் கவுண்டம் பாளையம் கவுண்டம் பாளையம் கவுண்டர் பாளையம் பாளையம் படத்தை இருக்கிறார் என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நடைமுறையில் சமூகத்தில் என்ன சீரழிவு நடக்குதோ அதை சீர்த்த யார் படம் எடுக்கிறாங்களோ அவங்க தான் பொறுப்பான கலைஞர் கலைஞர் பொறுப்பான இயக்கல பொறுப்பான பொறுப்பான ஒரு படைப்பாளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தஞ்சு நடந்த கதை அப்ப எப்போ நடந்த ஒரு பிரச்சனை இப்ப சொல்லி புதுசாக ஒரு பிரச்சனை கலப்பினா அது நல்ல படைப்பாளிக்கு ஏற்க முடியாது பீரியட் வேற

சொல்லக்கூடாது அந்த பிரச்சனை வராம பாத்துக்கணும் அவன் நல்ல கலைஞன் அவன் நல்ல படைப்பான் எல்லாம் அணைஞ்சு போச்சு கொஞ்சோட நெருப்பு இருக்கு அப்புறம் என்ன ஒரு நல்ல மனுஷன் அது தண்ணி ஊற்றுவான் பெட்ட நல்ல ஒண்ணுவான் மண்ணி ஊற்றுவான் பெட்ரோல் ஊற்றுவான் நீ பெட்ரோல் ஊற்றுறியா தண்ணியை ஊத்துறியாங்கிறதா பிரச்சனை தண்ணி ஊத்துறாரு சார்

கேட்டுட்ட பொது கதையை சொல்லிக்கிட்டு இருக்கு கேட்டு போறதுக்கு அவருக்குள்ள ஒரு ஒரு வேணும் சிலருக்கு தெரியலாம் அது என்னடா இங்கேயா இந்த ஜாதியா அந்த சாதியா எந்த ஜாதி சார் இது மனித சாதி சார் மருந்த சாதி இது மருந்து சாதிக்கான படம் இது யாரோ பார்ப்போம் ஒரு பார்த்தோட பொண்ண ஒருத்தி டிராமா பண்ணி சீகரிக்கணும் சரியா சரி இல்லையா சொன்னோம் நாடக்கா புத்திரியா

இப்ப என்ன பண்றியா நம்பியாருப்பா கேட்டலாம் அதுவும் சரியா போடுதா உங்களுக்கு சமூகத்தை சீரடிக்கிறவன் இருக்க முடியாது ஒரு இயக்குநர் சமூகத்தை சீருத்த வேண்டும் நல்ல விஷயங்களுக்கு சமூக அக்கறையோடு படங்களை எடுக்க வேண்டும் வேணும் பிரச்சனை பிரச்சனை சால்வ் பண்றது தான் சார் மனுஷன் ஒரு பஞ்சாயத்துல என்ன பண்ணும் பிரச்சனை சால்வ் பண்ணணும் ரெண்டு பேரும் வர்றாங்க இந்தா நீ அறுவா எடுத்துக்க நீ இந்த போடத்துக்க வெட்டி சாயங்கடா வெட்டி செத்து போடா அதுவும் நல்ல பெரிய மனுஷன் இருக்க முடியும் அவனுடைய நாட்டம் இருக்க முடியும் அவனுடைய பஞ்சத்தலைவர் இருக்க சால்வ் பண்ணணும் பிரச்சனைக்கு சுமூகமான ஒரு தீர்வு உண்டாக்கணும் அவன் தான் படைப்பாடி வியாபாரியா இருக்காதியா சினிமாவில் வியாபாரியா இருக்காதீங்க உங்க வியாபாரத்துக்கு நீங்க பிழைக்கிறதுக்கு சைஸ்து ஜாதிய மதத்தை மூலமாக்காதீங்க சமூக அக்கறை மூலமாக்குங்க இல்லையா அழகா பொழுதுபோக்கப்படுங்க தப்பே இல்லை காமெடி படுங்க தப்பே இல்லை ஒரு குடும்ப பட்டன் இந்த தப்பே இல்லை கவுண்டம்பாளையம் இது ஒரு பெயரு பிரச்சனை இது இது வந்து அரசாங்கத்து பிரச்சனை அப்படிதான் கோபிச்செட்டிபாளையம் கோபிச்செட்டின்னு வருது செட்டி யாராவது தூக்குன எப்படி பிள்ளையார் பிள்ளையார்பட்டி பிள்ளைன்னு வருது அது பிள்ளை மருந்து போடாம பூராதே தூக்குன பிள்ளையார் அப்படின்னு அப்படின்னு ஏரியா சேர்

தமிழகத்தில் சாமிநாதனுக்கு ஐயனா தான் எங்களுக்கு தெரியும் மாவசேபுரம் புள்ளைனா தான் எங்களுக்கு அடையாளம் தெரியும் என்ன பண்றீங்க கட்டு கட்டு அப்படின்னா நிறைய கேப் பண்ண வேண்டியது இருக்கு நாங்களுக்கு விஷயம் சொல்லுவோம் சில இடங்கள்ல வரலாற்று நீங்கள் பழகி போன ஒண்ணு நீங்க அதை கை வைக்காதீங்க பசுவன் முத்துராமணைக்கு தேவர் சொல்லும்போதே அது திருக்குள்ள மாதிரி லைன் வந்துடும் சார் பசுவன் நாளே பசமன் முத்துராமணை தேவை வந்துடும்

படகுத்துல அடிச்சுடா போடுமா நீங்க ஜாதி அடிக்கணும்னா ஜாதி சான்றதுல தூக்கி குப்பிர ஒண்ணு அத்திங்க படிக்க வர பிள்ளைட்டு எல்லாம் ஜாதி உங்க அப்பா என்ன ஜாதி எழுது பாட பாடபுத்தத்துல பசங்க முத்துராம தேவர் தேவர் கூட முத்துராமலிங்கம் ஆவுசு ஆவு சிதம்பரம் படிக்கிற பாடத்துல நாங்க வந்து ஐயரை கட் பண்ணணும் தேவரை கட் பண்ணணும் புள்ளைய கட் பண்ணணும் கவுண்டர் கட் பண்ணணும் ஆனா பஸ்ட் சேரும் போதே நீ கவுண்டரா தேவரா ஐயரா என்ன முரண் என்ன எவ்வளவு முரண்பாடுது யாரை ஏமாத்திரிய படிக்கிற பிள்ளை ஜாதிக்கா கை சம்பர் பொதுவாக என்னைக்கு பள்ளிக்கூடத்தை ஜாதி சான்று இல்லாம இருக்கோ அனைத்த ஜாதி ஓடி அதை தீ போட்டு அப்புறம் தேவரை தூக்கு பிள்ளைய தூக்கு ஐயரை தூக்கு யாரு ஏமாத்திரிய கவுண்டர் வந்து சொல்லு கவுண்டம் பாளையம் இன்னும் நிறைய ஊர் இருக்கு

விவசாயம் அது விவசாயிங்கிற வார்த்தை தப்பு தோறிக்கா அது வார்த்தை வரக்கூடாது அவங்க வந்து அவ்வளவு பேசுங்க கொஞ்சம் சொல்லிடுவோம் சார் அது விப்பிடக்கூடாது இருந்தாலும் வில்லங்கிறதுனால அது விவசாயம் பண்ணு அப்படிங்கும் அது விவசாயம் வரக்கூடாது அது விஷத்தை விவசாயத்தை விவசாய கிடையாது இந்த படம் ஒரு நடிகர் ரஜித் சார் அவர்கள் இப்போ ரஜித் மாறி இருக்காரு சும்மா ஏதோ ஜாலி படம் எடுக்காம நல்ல விஷயத்த சொல்லி இந்த படம் வெட்டி அடைஞ்சு சமூக உண்டாக்கணும் குறிப்பா பொண்ண பெத்தவங்க பெத்தவங்க அந்த படத்தை பார்க்கணும் பொண்ணு எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு ஏமா இருக்கணும் எப்படி சீரஞ்சு எந்த வழியில இருக்குங்கிறத அவங்களுக்கு இந்த படம் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் அதனால இது காதல் படம் நான் இருந்தால் காதல எல்லாம் பார்க்கலாம் இது நாடக காதல் படம் அதனால முக்கியமாக பெற்றவங்களும் பார்க்கணும் மற்றவங்களும் பார்க்கணும் எல்லாரும் பார்த்து இந்த படத்தை வெற்றியை வைப்போம் மென்போம்